செப்டம்பர் 17 அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் பிறந்த நாள் விழா. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா 147வது ஆண்டு பெரியார் பிறந்த நாள் விழா மிக எழுச்சியோடு தமிழகம் மட்டுமல்ல, உலக அந்த பூமி பந்தில் தமிழர்கள், திராவிட மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் சுயமரியாதை சூரியன் தந்தை பெரியாரை பற்றி, தந்தை பெரியாருடைய பிறந்த நாளுக்கு இனிப்புகள் கொடுத்து வாழ்த்துக்களை சொல்லி கொண்டாட இருக்கிறார்கள், கொண்டாடுவார்கள், கொண்டாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் ஏன் பெரியார் பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்பது ஒரு கேள்வி. நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் நண்பர்களே, இந்த சுயமரியாதை உணர்ச்சி, சுயமரியாதை என்ற சொல்லுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் அவர்கள் கடவுள் மறுப்பு, சாதி ஒழிப்பு, புராண இதிகாச கற்பனைகள் எதிர்ப்பு, பெண்ணுரிமை, சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற அனைத்து கொள்கைகளையும் இந்த நாட்டில் விதைத்தவர் தந்தை பெரியார். குறிப்பாக சுயமரியாதை இயக்கம் உருவாக்கப்பட்ட நோக்கமே ரெண்டு விஷயம், முக்கியமான விஷயம். மூட நம்பிக்கை ஒழிப்பு அதெல்லாம் அடுத்தது. ஒன்று சாதி ஒழிப்பு, அடுத்தது கல்வி. திராவிட சமுதாய மக்களுக்கு கல்வி. இந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது. இந்த பார்ஷியாலிட்டி முறை, நீ என்னத்தை தான் இன்றைக்கி ஜாதின்னு பார்த்தீங்கன்னா படித்தவங்க மத்தியில் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் படித்தவர்கள் ஜாதி இல்லை, ஜாதி மறுப்பாளர்களாக இருப்பார்கள் என்ற நிலை மாறி இன்றைக்கி ஜாதி பார்த்திங்கன்னா யாரெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்களோ அவங்கக்கிட்ட தான் ஜாதி உணர்வு இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டு இருக்கிறது. தந்தை பெரியார் இந்த இயக்கத்தை உருவாக்கும் போது ஜாதி ஒழிப்புக்காகவும் கல்வி உரிமைக்காகவும் வேலைவாய்ப்புக்காகத்தான் உருவாக்கினார் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர் அருமை நண்பர்களே, தந்தை பெரியாருடைய பிறந்தநாள் விழா என்பது ஒரு சாதாரண விழா என்பது அல்ல. இந்த நாட்டிலே தனக்கு மேலானவர் யாரும் கிடையாது, தனக்கு கீழானவர் யாரும் கிடையாது என்கிற ஒரு அரிய தத்துவத்தை சொன்னவர் தந்தை பெரியார். இன்னும் சொல்லப்போனால் நண்பர்கள், நீங்கள் அருள்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். தந்தை பெரியாருடைய போர் முறை என்பது மூலவேரோடு போரிட்டவர் தந்தை பெரியார். அதுக்கு காரணகர்த்தா என்ன, ஜாதின்னா ஜாதிக்கு என்ன காரணமாக இருக்கிறது, எதிலிருந்து இந்த ஜாதி வருது, அப்படி பார்த்து அதை ஒழிக்கக்கூடிய அளவிற்கு போராடியவர் தான் தந்தை பெரியார். இன்றைக்கு தந்தை பெரியாருடைய கொள்கை உலகம் பூராவும் இன்றைக்கு தேவைப்படுகிறது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கணியன் பூங்குன்றன் அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு பெரியாருடைய கொள்கைகள் உலகம் ஃபுல்லாகவும் இன்றைக்கு தேவைப்படுகிறது. இதைத்தான் பன்னெடுங்காலங்களுக்கு முன்பால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் மிக தெளிவாக சொன்னார். பெரியாரை பற்றி அவர் சொல்லும்போது தெளிவாக சொன்னார். தொண்டு செய்த பழுத்த பழம், தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும், மனக்குகையில் சிறுத்தை எழும், அவர்தான் பெரியார் அப்படின்னு புரட்சி கவிஞர் பாரதிதாசன் தந்தை பெரியாரை பற்றிய பேசிய பாடிய கவிதை வரிகள் இது. இது படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண வரிகள் போல தெரியும். ஆனால் இதில் பொதிந்திருக்கிற பதிந்திருக்கிற உள்ளார்ந்து இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்பது மிக முக்கியமான கருத்துக்கள். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொல்கிறார், தொண்டு செய்த பழுத்த பழம். பழங்கள் காடுகள்லையும் நம்ம வயக்காடுகள்லையும் விவசாயிகள் பழங்களை விளைவிக்கிறோம். பல்வேறு வகையான பழங்கள் இருக்குது. சில பழங்கள் பார்த்திங்கன்னா பிஞ்சிலேயே வெம்பி போய் உழுவுறது உண்டு, பிஞ்சிலேயே உழுந்துருது. சில பழங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வெம்பி போய் பழம் மாதிரி வந்து உழுவது உண்டு. அதனால் தொண்டு செய்த பழுத்த பழம். பெரியார் என்பது ஒரு பழமாக இருக்கிறார். எதன் மூலமாக பழமாக இருக்கிறார் என்று சொன்னால், பிறருக்கு பிறருடைய வழியை தன் வழியாக ஏற்றுக்கொண்டு பழமாக இருக்கிறார். தொண்டு செய்வதன் மூலமாக பழுத்த பழமாக இருக்கிறார் பெரியார் என்று புரட்சி கவிஞர் சொல்கிறார். தொண்டு செய்த பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும். இன்னைக்கு பாருங்க, சாமியார்கள்லாம் தாடி வச்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இது வரலையும் ஒன்று சிண்டு மேலே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதவாதிகளெல்லாம் தாடி வச்சிருக்கிறாங்க. தாடி வச்சாதான் ஒரு மதவாதி. ஆனால் பெரியாரும் தாடி வச்சிருக்கிறாரு. இப்போ மதவாதிகள் வச்சிருக்கிற தாடிக்கும் பெரியார் வச்சிருக்கிற தாடிக்கும் என்ன வித்தியாசம்? மதவாதிகள் இந்த நாட்டிலே சாதிய வன்மத்தையும் மத வன்மத்தையும் மூட நம்பிக்கையும் பெண் அடிமையையும் வலியுறுத்துவதற்காக, மத ரீதியான சிந்தனைகளை பரப்புவதற்காக, மத ரீதியான சிந்தனை இந்த நாட்டிலே வேரூன்று செய்வதற்காக, இந்த மத ரீதியாக ஒரு மனிதனை மாற்றி எடுத்துக்கொண்டு மதவெறிக்கு உட்படுத்துவதாக இருக்கக்கூடிய கருத்துக்களை அடங்கியவர்கள் தான் மதவாதிகள். அவர்களும் தாடி வைத்திருக்கிறார்கள். ஆனால் பெரியாரும் தாடி வைத்திருக்கிறார். பெரியார் வைத்திருக்கிற தாடி அப்படிப்பட்ட தாடி அல்ல. இந்த நாட்டிலே ஏழை பணக்காரன் இருக்கக்கூடாது, மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது, ஜாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, பெண்ணுக்கு சமமான மரியாதை, பெண்ணு ஆணும் பெண்ணு சமம், எந்த வடிவத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது என்று விதைக்கக்கூடிய ஒரு மாபெரும் தலைவர் தான் தந்தை பெரியார். ஆனால் அவர் வைத்திருக்கிற நாடு ஒரு பகுத்தறிவு கருத்துக்களை வீசக்கூடிய தாடி. அதனால தான் தூய தாடி. சாமியார்கள் வைத்திருக்கிற தாடி வெறும் தாடி, தந்தை பெரியார் வைத்திருக்கிற தாடி. அதனால தான் புரட்சிக்கு வந்து அந்த இடத்துல தூய தாடி மார்பில் விழும். அடுத்த வரி, மண்டை சுரப்பை உலகு தொழும். இங்கே பாருங்க, நம்முடைய முதலமைச்சர் போய் லண்டன் பல்கலைக்கழகத்தில் போய் பெரியாருடைய படத்தை திறந்து வைத்திருக்கிறார். இன்றைக்கு லண்டனுக்கு பெரியார் கொள்கை தேவைப்படுகிறது. ஏன்னா பெரியாருடைய கொள்கை யதார்த்தமான ஒரு கொள்கை. எல்லா அறிஞர்களும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. பெரியார் மட்டும்தான் நான் சொன்னதை நீ கேட்கணும்னு அவசியம் கிடையாது, உன் அறிவை கொண்டு சிந்திச்சு பாரு, உன் அறிவு கொண்டு நினச்சி பாரு, உன் அறிவை கொண்டு எண்ணிப்பாரு, அது உனக்கு சரியாக இருந்தால் பாரு, இல்லைன்னா விட்டுரு அப்படின்னு சொன்ன உலகத்திலேயே ஒரு புரட்சியாளர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர்தான் தந்தை பெரியார். மண்டை சுரப்பை உலகத்தோடு இன்றைக்கு பெரியாருடைய கொள்கைகள் என்பது உலகளாவிய அளவில் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய சிந்தனைக்கு போய்கொண்டு உலக மக்களுக்கு இது தேவைப்படுகிறது. மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தையலும். இந்த புரட்சி கவிஞர் பார்த்தீங்கன்னா அவருடைய பாடல்களில் வந்து சிங்கத்தை சொல்ல மாட்டார், புலியை சொல்ல மாட்டார். பல இடங்களில் சிறுத்தைகளை சொல்லியிருக்கிறார். சிறுத்தை மனக்குகையில் சிறுத்தை இளம். ஏன்னா முன் வச்ச காலம் பின் வைக்கிறது கிடையாது. பெரியார் செஞ்ச போராட்டத்தில் ஏதாவது ஃபெயிலியர் ஆகியிருக்கா? வரலாறு படித்தவங்களுக்கு தெரியும். பெரியார் செய்த போராட்டங்களில் இதுவரை எந்த போராட்டமும் தோல்வி அடைந்ததாக சரித்திரமே கிடையாது. வேணா நான் சவால் விட்டு சொல்கிறேன், நீங்கள் அப்படி ஏதாவது பெரியார் நடத்தின போராட்டம் இந்த போராட்டம் தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்படிப்பட்ட வாய்ப்பே கிடையாது. மண்டை சுரப்பி உலகுதலும் மனக்குகையில் சிறுத்தை எழும் வெற்றி தான். அது எந்த ஆலய நுழைவு போராட்டமா, அனைத்து ஜாதியர் அர்ச்சக போராட்டமா, இடஒதுக்கீடு போராட்டமா, வைக்கம் போராட்டமா, அரசியல் சட்ட எதிர்ப்பா, ராமன் படத்தை கொளுத்துற படமா, ராமனை செருப்பால் எடுத்த போராட்டமா, எந்த போராட்டமாக இருந்தாலும் பெரியார் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்குத்தான் செப்டம்பர் 17 பிறந்த நாள். இன்றைக்கு திராவிடர் கழகம் சார்பாக பட்டி தொட்டி எல்லாம் இன்றைக்கு பெரியார் பிறந்த நாள் விழா கொண்டாடப்படுகிறது. திராவிடர் கழகத்துடைய இன்றைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழர் தலைவர் ஐயா வீரமணி அவருடைய தலைமையிலே திராவிடர் கழகம் இன்றைக்கு உலகம் பூராவும் எண்ணற்ற தோழர்களை வைத்துக்கொண்டு எண்ணற்ற தோழர்கள் இன்றைக்கு பெரியார் கருத்துக்களை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பெரியாரை நினைப்போம், பெரியார் ஊட்டிய சுயமரியாதை உணர்வை பெறுவோம், இந்த உலகத்தை ஒரு சுயமரியாதை உலகமாக மாற்றுவோம் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.